இந்த என்ஆர்ஐ இந்த பத்தி கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருந்தாரே, அவர் அப்ப இது மட்டும்தான் ஆடுவாங்களான்னு ஆரம்பிச்சார். இல்லைங்க, நான் தான் சொன்னேனே, சப்தம் உண்டு, வர்ணம் உண்டு, எல்லாமே தெலுங்குல இருக்கும்னுட்டு. அதை விட இன்னும் வேற வேற பதங்கள்லாம் இருக்கு. இப்போ பொதுவா குச்சிப்புடினாக்கா தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு என்ன தெரியுமா? பாமா கலாபம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. அதுல பாமாவா வர அந்த நாட்டியமணி அப்படி ஒரு நீள பின்னலை பின்னிண்டு அந்த பின்னலை இப்படி பிடிச்சிட்டு ஒய்யாரமா வருவாங்க. அவங்களே எப்படி தெரியுமா பாடிட்டு வருவாங்க? பாமனே சத்ய பாமனே பாமனே சத்ய பாமனே ஒய்யாரி அப்படின்னு அவங்க சொல்ற போது நிஜமாவே அங்க ஒரு சத்யபாமா இப்படி முடிய அப்படி பிடிச்சிட்டு அந்த கண்ணு என்ன, கை என்ன, உடம்பு என்ன, அப்படி ஒரு அசைஞ்சுன்னு வருவாங்க. பாமா கலாபம் ரொம்ப அழகா இருக்கும். அப்புறம் மிகச்சிறந்த ஒரு நடனமணி, நான் நிறைய பார்த்துருக்கேன் சார், அதனால உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். ஒரு நான் ஒரு அழகான நடனமணி ஆடுறாங்க. என்னவா ஒரு பதத்துல இவ வந்து அந்த ராஜா ஊர்வலத்துல வரத பாக்குறாளாம். இவ இங்கேருந்து அவ வீட்டு வாசல்ல இருந்து இப்படி பாக்குறா. அந்த பாக்குறதெல்லாம் இப்படி வச்சுட்டு இப்படி பாப்பா, அந்த ராஜாவுடைய கூட்டம் எல்லாம் வருது, ஐயோ ராஜா தேர்ல வரான் அப்படின்னு அங்க வந்துட்டு இப்படி தன் வீட்டை தாண்டி அந்த ராஜா போறாங்கிற போது அப்படி அவ தெருவுல கிட்ட போறானா, உடனே லெவல்ல ராஜா போட்டிருக்கிற ஜவ்வாது வாசனை இவளுக்கு மூக்குல அடிக்குதான் ஐயா. இப்படி ஒரு அபிநயம் பண்ணி அந்த அம்மா அரங்கத்துல உட்கார்ந்து இருந்த அத்தனை பேருக்கும் அந்த அரகஜா ஜவ்வாது வாசனை தெரிஞ்ச மாதிரி இருந்தது. அவங்களுக்கு எவ்வளவு கற்பனை இருந்தால் இந்த ராஜா போறதையும் அவன் போட்டுன்னு இருக்க அவன் மேல போட்டிருக்கிற இந்த சல்லா துணியும் இப்படியே அதிசயமா பார்த்துட்டு அவன் அப்படி போயாச்சு, அந்த தேர் போயாச்சு, அவன் ஒண்ணும் இவளை பார்க்கல. அப்படி போயிட்டு இருக்கும்போது அவன் மேல இருக்கிற அந்த கஸ்தூரி ஜவ்வாது வாசனையை இந்த அம்மா பாருங்க அப்படி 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 நுகர்ந்ததை அந்த அவங்க ஆடி காட்டினாங்க. நீங்க இந்த குச்சிப்புடியெல்லாம் நான் சொல்லி உங்களுக்கு ஒன்றும் புரியாது. அடுத்த முறை யாரான ஆடினா நல்லா ஆடினா போய் பாருங்க. ஏன்னு கேட்டா அதுல சின்ன சின்ன நுணுக்கங்கள். பொதுவா அந்த கைக்கெல்லாம் அபிநயம் பண்றதுங்கிறது வேற, அது உள்ள இருக்கிற அர்த்தங்களை அவங்க பாவமா, அது என்ன பாடி லாங்குவேஜ், அதுதாங்க புரியணும். இப்போ இங்கிலீஷ்ல சொன்னாதான் உங்களுக்கு புரியும். ஒரு சின்ன அசைவு அது அப்படிங்கிற அந்த சின்ன சின்ன அசைவுகள்ல அந்த குச்சிப்புடி நாட்டியம் என்ன அழகா இருக்கும் தெரியுமா? ஆண்களே பெண்கள் வேஷம் போட்டு இந்த பாமா கலாபம் எல்லாம் பெரிய பெரிய நடனமணிகள் ஆண்கள் பெண் வேஷம் போட்டுக்கொண்டு சத்யபாமாவாக ஆடி நான்லாம் பார்த்துருக்கேன் அப்படின்ன பொழுது, oh this country is so great அப்படின்னு நான் சொன்னேன், கம்பேக் அப்படின்னு. ஏன்னா அவர் என்ஆர்ஐ, கண்ட்ரி is கிரேட்டுங்கிறாரு, ஆனா இங்கேயே வாங்கன்னா யோஜனை பண்ணுவாரா இருக்கும். இருந்தாலும் நம்ம நாட்டு நாட்டியங்கள், இசை இதெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு நம்ம மறந்து போகாம சொல்லணுங்கிறதுக்காக தான் அவர்கிட்ட சொன்னேன். ஆக விஷயம் தெரியாததுனால நம்ம பல விஷயங்களை ரசிக்க மறந்து விடுகிறோம். அப்படி பண்ணக்கூடாது. விஷயம் தெரியலைன்னா கூட தெரிஞ்சுண்டு அதை ரசிக்க கத்துக்கணும். ஏன்னு கேட்டா நம்ம திருப்பி இதே மனித உருவம் பெறுவோமாங்கிறது தெரியாது. நாமும் ஒய்க் அப்படிங்கிற பன்றியா பிறக்கலாம், இல்ல பௌ பௌங்கிற நாயா பிறக்கலாம், இல்ல மியாவுங்கிற பூனையா பிறக்கலாம், தெரியாது. யார் யார் என்ன செய்யறோமோ அந்த வினைக்கு ஏற்ப நமக்கு பிறவி கிடைக்கும் கடைசியில. ஆனா நம்ம என்ன நினைக்கணும், இந்த பிறவியில இறைவா உன்னை நிறைய நினைக்கிறேன், பிறவி இல்லாமல் ஒரு முக்தியை கொடு அப்படின்னு வேணா வேண்டிக்கலாம் இல்லையா?